ஹலோ இவர் சிங்கப்பெண்ணே சீரியலில் இன்றைய எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா, ஆனந்தி கழுத்தில் அன்பு மீண்டும் தாலி கட்டிவிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைய எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்களை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாலி தொலைஞ்சதால் தான் இந்த மாதிரியெல்லாம் தப்பாக நடக்குதுன்ட்டு ஆனந்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. அன்பு பார்த்தீங்களா மிஷினை சரி பார்க்கும்போது அன்பு கையில் காயம் ஏற்படுது. தாலி காணாமல் போனதால் தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுன்ட்டு ஆனந்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்களா மகேஷ் வந்து கம்பெனிக்கு வராரு. உண்மையிலேயே மகேஷ் ரொம்ப கிரேட்டுங்க. மகேஷோட நல்ல மனசு யாருக்குமே வராது. அவரோட நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கும். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதான்ட்டு மகேஷ் கேட்குறாரு. அதுக்கு இருக்குதுன்ட்டு உஷா சொல்கிறாங்க. உஷா பார்த்தீங்களா கோவிலுக்கு போய் ஒரு மஞ்சள் கொம்பு கட்டின தாலி வாங்கி மனசார தொலைஞ்ச என் தாலி கிடைக்கணும், அதுவரை என் புருஷன் அன்புக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீதான் காப்பாற்றணுமாத்தா ஆனந்தி மனசார வேண்டிக்கிட்டு அந்த தாலி கயிறை உண்டியில் போட்டால் சீக்கிரம் தாலி கிடைக்கும்னு உஷா சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்களா கோவிலுக்கெல்லாம் வராங்க பரிகாரம் பண்ண. பூசாரிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பூசாரி பார்த்தீங்களா தாலி தொலைஞ்சது அது ஒரு அபசகுணம் அல்ல, அது ஒரு திருஷ்டி. உங்களுக்கு கல்யாணம் நடந்தது பல பேருக்கு பிடிக்கல, பொறாமைப்படுறாங்க, அந்த திருஷ்டியெல்லாம் கழிய வேண்டாமான்ட்டு பூசாரி சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேர் ராசி பொருத்தத்துக்கு எவ்வளோ சோதனை வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் நல்லா இருப்பீங்கன்ட்டு பூசாரி சொல்கிறாரு. அதோடு பார்த்தீங்களா எபிசோடு முடியுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா ஆனந்தி கழுத்தில் அன்பு நாளைக்கு மீண்டும் தாலி கட்டிடுவார் தான் நினைக்கிறேன். கோகிலா தான் தாலி கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க கோவிலில். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends.